எங்களோட மக்கள், நெல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் மீது, அதாவது உங்களுக்கு யாரெல்லாம் சந்தேகம் தெரியுதோ அவங்க குடும்பத்தில் உள்ள அம்புட்டு பேர் மேலேயும் பத்து புட்டப் கேஸ் போடுங்க. உங்களுக்கு புட்டப் கேஸ் போடுறது புதுசு ஒன்றும் கிடையாது. அதனால வந்து அவங்க மேல வந்து இந்த மாதிரி ரோட்ல போகும்போது வழிப்பறி பண்ணாங்க. தம்பி தீபக் பண்ணி சொன்னீங்க சொன்னீங்க பாருங்க, அதாவது போலீஸ் வந்து கத்தி எடுத்து வெட்ட வந்தாரு, அதனால நாங்கள் வந்து இவரை கை செஞ்சு போனோம், தம்பி தீபக் பண்ணி ஓயாமத்துக்கு சிறையில் போட்டீங்க. அந்த மாதிரி என்ன பண்றீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் மீது ஒரு பத்து புட்டப் கேஸை போட்டு விட்டு குண்டாசுல போட்டு கொண்டு சிறைப்படுத்திடுங்க. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய தேவேந்திரர் எல்லாத்தையும் போய் நீங்க சிறைப்படுத்திடுங்க. பாவம் அவங்களாவது மூணு நேரம் நிம்மதியா கஞ்சி குடிச்சிட்டு போட்டோம், சரிங்களா? ஒரு பக்கம் கூலிப்படையால அந்த மக்கள் வந்து நிம்மதி இழந்து நிக்கிறாங்க, ஒரு பக்கம் காவல்துறையால அந்த சமூக மக்கள் நிம்மதி இழந்து நிக்கிறாங்க. அதாவது தம்பி தீபக் பாண்டியன் இறந்து ஏழு நாள் கிடந்து எங்கேயாவது அந்த பகுதிகளில் திருநெல்வேலி பகுதியில் எந்த பசு கண்ணாடியாவது உடைச்சாங்களா?
எதுக்கு அவங்களுக்கு அந்த
இல்ல போக்குவரத்து எதையாவது இடையூறு பண்ணாங்களா? ஏன் அங்க உள்ள ஆட்கள் சொன்னது அடிப்படையில உடனே நாங்க இத்தனை கைது இத்தனை பேரை வந்து கைது செஞ்சுட்டோம்னு உடலை வாங்கி நாங்க வந்து நல்லடக்கம் பண்றதுக்கு சம்மதிச்சோமே, அதனால நீங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா?
நீங்க சொன்ன உடனே கேட்டு
இல்ல ராஜ்குமார் அண்ணன் அங்க இருந்த இயக்கங்கள் எல்லாருமே அங்க உள்ள சீரொழுங்கு வந்து நடந்துச்சு, அதனால நாங்க இத்தனை பேர் மேல வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கோம், இத்தனை பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் நீங்க சொல்றீங்க.
இல்ல சட்ட
நான் இதை வரவேற்கிறேன். இதே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இதே மதுரைக்கு வரும்போது கிட்டத்தட்ட நாங்க நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்பாவி மக்கள் ரோட்டுல வந்து வெயில்ல வந்து பச்சை தண்ணி இல்லாம கிடந்தாங்க. அதே போல எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், மதுரையில மாநாடு போடும்போது அவ்வளவு கூட்ட நெரிசல் இருந்துச்சு, போக்குவரத்து அவ்வளவு இடையூறு இருந்துச்சு. இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இதே காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்குதா? அங்கே வந்து எம்எல்ஏக்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கா? அந்த வாகனங்கள் மீது வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சிருக்கீங்களா? எங்களுக்கு ராமர் பாண்டியனோட இறப்புக்கு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து நேரில் வந்தாங்க, அதையும் சிலர் வந்து விமர்சனம் பண்ணாங்க.
அண்ணன் கேள்வியாவே.
ஆனா தம்பி தீபக் பாண்டியனுக்கு வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து குரல் கொடுக்கல. அதே போல ராமர் பாண்டியனோட விஷயத்துக்கு டாக்டர் குரலும் கொடுக்கல, எந்த ஒரு விஷயமே பண்ணல. ஆனா தம்பி தீபக் பாண்டியனுக்கு கண்டன குரல் வந்து எழுப்பியிருந்தாங்க. ஏன்னா சில இதை வந்து தலைவர்கள் யோசிப்பாங்க, என்னோட செயல்கள் இந்த சமூகத்துக்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை வந்து ஆள் கொடுத்துக்குங்க. உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே உள்ள ஜீப நம்பர் கொடுத்துருக்கேன், உங்களால் முடிஞ்சதை உதவுங்க. நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதை ஊர்வல நிகழ்வில் கலந்து கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களோட தலைவர்கள், இயக்கங்களோட பொறுப்பாளர்கள், அதே போல் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம் கட்சியோட நிர்வாகிகள் மீதும் பொறுப்பாளர் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை, நெல்லை காவல்துறை வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சிருந்தாங்க. இதற்கு வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் அண்ணன் பே ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் சில விஷயங்களை வந்து பார்க்கலாம்.
நேற்று வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தீபக் ராஜா இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மக்கள் மீது நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வன்மத்தோடு வழக்கு பதிவு செய்வதை வன்மையாக கண்டிக்கிறோம். நேற்றைய தினம் இரவு நேரத்தில் காலை, அதாவது அதிகாலை வீட்டில் இருக்கும் மற்றும் வேலை சென்ற இடங்களிலும் பல்வேறு வகையில் போலீஸ் டீம் அமைத்து தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களை கைது செய்கிறார். திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை இதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை அச்சுறுத்தும் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையும், குறிப்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சிலம்பரசன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது வன்மமான முறையில் கைது நடவடிக்கை எடுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இச்சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறது. பட்டப்பகலில் நடந்த படுகொலையை, அதுவும் சமூக வலைத்தளங்களில் ஒரு காணொலியாக பரவியதின் விளைவாக அந்த சம்பவத்தை கண்டு அனைவரும் மனவேதனை அடைந்தார்கள். ஆனால் ஏற்பட்ட தாக்கத்தின் விளைவாக அந்த படுகொலை செய்யப்பட்ட நபர் இறுதி ஊர்வலத்தின் அமைதியான முறையில் கலந்து கொண்ட ஊர்வலத்தில் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. ஆனால் காவல்துறை அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்ட என் தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் கைது செய்வது ஏன்? நெல்லை மாவட்டத்தில் எத்தனையோ படுகொலைகள் நடந்தபோதும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அல்லாத மக்கள் இதுபோல் ஊர்வலம் சென்று இறந்தவர் உடலை அடக்கம் செய்து இருக்கிறார்கள். ஆனால் அப்படி நடந்த எந்த நிகழ்விலும் யார் மீதும் எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் மீது மட்டும் வழக்குகள், வாகனங்கள் பறிமுதல் செய்தல் என்ற கடுமையான இந்த நடவடிக்கை எதற்கு? இச்சமூகத்தை அச்சப்படுத்துவதற்கான அடிப்படையான நடவடிக்கையாகவே இது தோன்றுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை அச்சுறுத்த வேண்டும் என்பது நோக்கமா? எதற்காக? இப்படி பல்வேறு கேள்விகள் நெல்லை மாவட்ட காவல்துறை மீது எழுகிறது. திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையின் வன்மமான நடவடிக்கை தமிழக அரசு மீதும் இன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் பார்வையில் தவறாக திரும்ப செல்கிறது. திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை இந்த அச்சுறுத்தும் நடவடிக்கையை தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும். தமிழக அரசு உடனடியாக இச்சம்பவத்தை கவனம் செலுத்த வேண்டுமெனவும், தேவேந்திரகுல வேளாளர் மீது போடப்பட்ட வழக்குகளில் திரும்ப பெற வேண்டும் எனவும் மற்றும் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் எனவும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழவேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து கண்டன குரல் ஆட்டியிருக்கார். இதை வந்து தன்னோட எக்ஸ் பக்கத்தில் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து டேக் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு போலீஸுக்கும் வந்து இதை வந்து டேக் பண்ணியிருக்காங்க. அது போகிறதுக்கு சிஎம் அஃபிஷியலுக்கும் எல்லாத்துக்குமே தமிழக கவர்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து டேக் பண்ணி வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக அதை வந்து நான் பார்க்குறேன்.
இதைத்தான் தமிழினவேந்தர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் எதிர்பார்க்குது. இந்த சமூகம் பாதிக்கப்படும் போதும், இந்த சமூகங்கள் வந்து எங்கேயாவது ஒடுக்கப்படும் போதும் மீண்டும் பழைய ஜான் பாண்டியனா அண்ணன் வரமாட்டாங்களா அப்படின்னு இந்த சமூகம் இயங்கிட்டு இருக்குது. இது போன்ற அடுத்தடுத்த முன்னெடுப்புகள் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மக்கள் உங்கள் பின்னாடி அணிதிரள வந்து தயாராக இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இந்த மக்கள் முன்ன இருந்த மனநிலைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியில் பெருவாரியாக உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு மக்கள் வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க. முதல் முறையாக நீங்கள் தென்காசியில் நின்று ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ஓட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த மக்கள் வந்து உங்களை வந்து இன்னும் நம்புறாங்க. இது போன்ற நம் சமூகத்தில் நடக்கக்கூடிய படுகொலையாக இருக்கட்டும், இல்லை தாக்குதலாக இருக்கட்டும், அண்ணன் வந்து குரல் கொடுக்க மாட்டாங்களா, நேரில் வந்து சந்திக்க மாட்டாங்களா அப்படின்னு இந்த மக்கள் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. அதனால அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இந்த மக்களோட ஏக்கத்தை தீர்க்கணுன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிறோம். இதே போல தான் டாக்டர்கிட்டையும் இந்த மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த களத்துல வந்து நிற்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல களத்துக்கு வந்திருக்காங்க. அதாவது தூத்துக்குடியில் நடந்த சம்பவத்தில் அது அணக்கரை முத்து நடந்த நிகழ்வுக்கு கூட வந்திருந்தாங்க. இந்த மாதிரி தான். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம் சமூகத்தோட தலைவர்கள் வந்து அப்பாற்பட்டு போறதுக்கு காரணம் வந்து நம் சமூகத்தை சேர்ந்த நம்மளே தான் காரணமாக இருக்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்சி இயக்கங்களாக வந்து தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கிறோம். ஒருத்தரை பிடிக்கல ஒருத்தரை பிடிக்குது அப்படின்னு வந்து அவங்கள பிடிச்சாலும் பிடிக்கலாட்டி வந்து ஏதாவது ஒரு குறையை வந்து சொல்கிறோம். அதன் விரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் வந்து நம்மளோட அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. எதுக்கு இவங்களுக்கு நம்ம வந்து குரல் கொடுத்து நம்ம வந்து இந்த மக்கள் வந்து ஆதரிக்க மாட்டேன்னு அந்த விரத்திலோட சிலர் வந்து இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா அண்ணன் ராமர் பாண்டியனோட இறப்புக்கு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து நேரில் வந்தாங்க. அதையும் சிலர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் தம்பி தீபக் பாண்டியனுக்கு வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து குரல் கொடுக்கல. அதே போல ராமர் பாண்டியனோட விஷயத்துக்கு டாக்டர் குரலும் கொடுக்கல, எந்த ஒரு விஷயமே பண்ணல. ஆனால் தம்பி தீபக் பாண்டியனுக்கு கண்டன குரல் வந்து எழுப்பியிருந்தாங்க. ஏன்னா சில இதை வந்து தலைவர்கள் யோசிப்பாங்க, இந்த மக்களுக்காண்டி நம்ம வந்து செயல்படுறோம், ஆனால் அந்த மக்கள் வந்து ஒரு தண்ணி ஒரு அணியில நின்று நமக்கான வாக்குகள் வந்து செலுத்துவாங்களா அப்படின்ற மாதிரி அந்த தலைவர்களோட ஒரு இயக்கங்களாகவும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதனால வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து ஏன்னா பல்வேறு குறைகள் எல்லாத்துட்டையுமே குரல் குறை வந்து இருக்குது. இன்னைக்கு குறை இல்லாத மனிதர்களே கிடையாது. இது வரைக்கும் இருந்த குறைகளை வந்து நம்ம விட்டு தள்ளிடுவோம். இனி நம்ம வந்து அரசியல் அங்கீகாரம் வந்து பெறணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழினவேந்தராக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், இருவருமே எம்எல்ஏ ஆகணும். அதாவது எங்களுக்கு ஒரு பத்து சீட்டை கொடுங்க, எங்களுக்கு ஒரு எட்டு சீட்டை கொடுங்க, எட்டு சீட்டை கேட்டு நீங்க ஒரு நாலு சீட்டில் அவங்க ஒரு நாலு சீட்டில் நிற்கிறதுக்கான முன்னெடுப்பை நம்ம முன்னெடுக்கணும். இதற்கு நம்ம கூடிய விரைவிலே தமிழினவேந்தராக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், இருவரும் ஒரு மேடையில் இறந்து இந்த சமூகத்தை நாங்கள் ஒன்றுபடுத்திட்டோம் நீங்க காமிச்சாலே போதும். இந்த அரசு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமோ, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ, பிஜேபியோ, காங்கிரஸோ, இந்த எல்லா கட்சியிலுமே வந்து உங்களை வரவேற்பதற்கு தாராளமாக உங்களுக்கு நாங்கள் இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட முன்னெடுப்புகள் வந்து இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பட்டியலுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நம்ம பட்டியல் இருந்தாலும் ஒரு இடத்துல இன்னைக்கு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏன்னு வந்து மேலே போயிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம வந்து அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னா நம்ம பட்டியலுக்குள்ள கடந்த ஒருத்தர் வந்து இன்னைக்கு மேலே போயிருக்காரு, அரசியல் ரீதியாக மேலே போயிருக்காருன்ற நம்ம பெருமை பண்ணோம். அதே போல நம்மளும் வந்து அரசியலை வந்து கால் பதிக்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் பல கருத்து முரண்பாடுகள் இருக்கு. அதெல்லாம் கடந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் கட்சியை வந்து கட்டமைச்சிருக்காங்க. இந்த சமூகத்திற்கு டாக்டர் ஜான் பாண்டியனா இருக்கட்டும், டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இருவருமே இரு கண்கள் தான். அதனால வந்து ஒரு கண்ணை குத்திட்டு ஒரு கண்ணு தெரியணும்னு நம்ம வந்து நினைக்க வேணாம். அதனால வந்து இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது வந்து இந்த என் தலைவர் பெருசு என் தலைவர் பெருசுன்ற நமக்குள்ள இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளை களைந்து தேவேந்திரனாக, தேவேந்திர குல வேளாளனாக ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தலை வந்து நம்ம சந்திப்போம். அதே போல நெல்லை காவல்துறை அதிகாரிகிட்ட ஒரு சில கேள்விகளை மட்டும் நான் அதை இதன் வாயிலா வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நெல்லை காவல்துறை வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களோட தலைவர்கள் மீதும் அதோட பொறுப்பாளர் மீதும் அதே போல கட்சியோட பொறுப்பாளர் மீது வந்து வழக்கு வந்து பதிவு செஞ்சிருங்க. அதாவது வந்து போக்குவரத்துக்கு வந்து இடையூறா இருந்துச்சு, அதாவது தேசிய நெடு நான்கு வழிச்சாலையில வந்து போக்குவரத்துக்கு இடையூறா இருந்துச்சு அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. அங்கே எந்த ஒரு சட்ட சீரொழுங்கும் கெடவே இல்லை. நான் இதுக்கு தான் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன். ராமர் பாண்டியன் விஷயத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஒரு சில சட்ட சீரொழுங்கு வந்து நடைபெற்றது. ஆனால் இதில் எதுவுமே இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா வாகனங்கள் மீதோ இல்லை பெரும்பான்மை மீதோ வழக்கு வந்து பதிவு பண்ணல, தலைவர் மீது எந்த வழக்கும் பதிவு பண்ணல. ஆனால் திட்டமிட்டு திருநெல்வேலியில் மட்டும் இந்த மாதிரியான செயலை காவல்துறை எடுத்திருக்கிறது உண்மையிலே வன் வன்மையாக கண்டியத்தக்க ஒரு செயலாக வந்து இருக்குது. காவல்துறை அதிகாரிகிட்ட நான் ஒன்னே ஒன்று, ஏன்னா கருத்துரிமை என்பது எல்லாத்துக்குமே இருக்கு. அது காவல்துறையாக இருக்கட்டும் முதல்வராக இருக்கட்டும் யார்கிட்ட நம்ம கேட்கலாம். காவல்துறையிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்கிறேன். இன்னைக்கு இங்கே நான்கு வழிச்சாலையில சட்ட சீரொழுங்கு வந்து நடந்துச்சு, அதனால நாங்க இத்தனை பேர் மேல வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கோம், இத்தனை பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் நீங்க சொல்றீங்க. நான் இதை வரவேற்கிறேன். இதே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இதே மதுரைக்கு வரும்போது கிட்டத்தட்ட நாங்க நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்பாவி மக்கள் ரோட்டுல வந்து வெயில்ல வந்து பச்சை தண்ணி இல்லாம கிடந்தாங்க. அதே போல எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், மதுரையில மாநாடு போடும்போது அவ்வளவு கூட்ட நெரிசல் இருந்துச்சு, போக்குவரத்து அவ்வளவு இடையூறு இருந்துச்சு. இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இதே காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்குதா? அங்கே வந்து எம்எல்ஏக்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கா? அந்த வாகனங்கள் மீது வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சிருக்கீங்களா? எங்களுக்கு ஒரு கேள்வியாவே இருக்குது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது வந்து வழக்கு எதுவும் பதிவு பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா நிறைய டைம் வந்துட்டு போயிருக்காங்க, சரிங்களா? இப்ப உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருந்துச்சு. அப்ப அங்கே சட்ட சீர்ஒழுங்கு தானே அடிச்சு, அதுவும் நான்கு வழிச்சாலை தானே, அதுவும் பைபாஸ் தானே. அப்ப முதல்வர் மீது வந்து நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்களா? இல்ல அங்க வந்து எம்எல்ஏக்கள் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சீங்களா? இல்ல அங்க வந்து வாகனங்கள் மீது நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்களா? அப்ப அரசியல்வாதிகளுக்குன்னா ஒரு சட்டம், பாமர மக்களுக்குன்னா ஒரு சட்டமா? அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை முழுக்க முழுக்க நீங்க ஒடுக்கணும், அதாவது உங்களுக்குள்ளேயும் ஒரு சாதி வன்மை இருக்குமோ அப்படின்ற எண்ணங்கள் எங்களுக்கு ஏற்படுது. ஏதை நாங்க சொல்றோம் அப்படின்னா, தம்பி தீபக் பாண்டியனோட சகோதரி அங்கே நாங்க அந்த நிகழ்வில் நிற்கும் போது அங்கே உள்ள ஒரு காவல்துறை பெண்மணி, நான் அவங்க பேர் சொல்ல நான் விரும்பல, அவங்கள நீ ஏமா இங்க வார, உன்னால நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம்னு எங்களுக்கு தெரியும், இன்ன நேரம் இல்லாம எவ்வளவு வார்த்தையெல்லாம் எங்களை திட்டிருப்ப, என் பிள்ளைய நிம்மதியா தூங்க விடாம பண்ணிருப்ப, நீ ஏமா நீங்க வார, மத்தவங்க வரட்டும், நீ வராதமா அப்படின்னா அங்கே உள்ள காவல்துறை அந்த பெண், அந்த காவல்துறை அதிகாரி பெண், அந்த அம்மாவை பத்தி நான் பேர் சொல்ல நான் விரும்பல, அவங்களா கடுமையா பேசினாங்க. அப்ப காக்கி சட்டை போட்டவங்க வந்து சாதி மதம் இனம் கடந்து தானே வேலை செய்யணும். அப்ப நீங்க என்ன நோக்கத்துல வேலை செய்யறீங்க? இல்ல என்ன இங்க சட்ட சீரொழுங்கு நடந்தது? அதாவது மெயினா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மூவேந்தர் மீடியால அந்த காணொலி வந்து இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். காவல்துறையோட வாகனங்கள் தான் வந்து ஆப்போசிட்ல வந்து இருக்கும். அதாவது இங்க வந்து ஒரு வழிச்சாலையா இங்க இந்த தம்பி தீபக் பாண்டியன் ஊர்வலம் வந்து ஒரு வழியில போயிட்டு இருக்கு, இன்னொரு வழியில அதாவது இரண்டு சா இந்த இடதுபுறமா இருக்க சாலையில வந்து தம்பி தீபக் பாண்டியன் ஊர்வலம் போயிட்டு இருக்குது.
ரைட் சைடு இருக்கக்கூடிய இதுல வந்து காவல்துறையோட வாகனங்கள் தான் எதுக்கு எதுக்கு வந்து போக்குவரத்துக்கு இடையூறா இருந்துச்சு. அப்ப நீங்க யார் மேல வந்து வழக்கு பதிவு செய்யறீங்க? நீங்க வந்ததோட வந்து பாத்தீங்கன்னா எது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, அந்த இளைஞர்கள் வந்து முன்னாடி போக வைக்கணும்னு வந்திருக்கீங்கன்னா உங்களையும் குறை சொல்ல விரும்பல. அப்படி இருக்கும்போது எந்த சட்ட சீரொழுங்கும் நடக்கல, எந்த பஸ் கண்ணாடி உடைக்கல. என்ன நீங்க தான் அமைதியான வந்தவங்களை இடையில வண்டியை வேகமா ஓட்டணும்ன்ற அடிப்படையில நீங்க கொண்டு போக கொண்டு போய் இடையில இடையில இளைஞர்கள் வந்து உணர்ச்சி பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் கொந்தளிப்புல இருக்கத்தான் செய்வாங்க. அதை இந்த காவல்துறை தான் பொறுமையாக்கணும். பாதிக்கப்பட்ட ஏன் நீங்க சொன்ன உடனே நாங்க இத்தனை கைது இத்தனை பேரை வந்து கைது செஞ்சுட்டோம்னு உடலை வாங்கி நாங்க வந்து நல்லடக்கம் பண்றதுக்கு சம்மதிச்சோமே, அதனால நீங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா? இல்ல ராஜ்குமார் அண்ணன் அங்க இருந்த இயக்கங்கள் எல்லாருமே அங்க உள்ள எஸ்பி டிஎஸ்பி நான்குநேரி எஸ்பின்னு நினைக்கிறேன் அந்த சார் பேர் தெரியல, உண்மையிலே அவர் நல்ல ஒரு கோஆபரேட் பண்ணாங்க. அந்த சார் கூட வந்து சார் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் கடைசியா. அப்படி இருக்கும்போது எல்லாருமே உங்களுக்கு தானே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஏதாவது வந்து ரோட்ல இறங்கி, அதாவது தம்பி தீபக் பாண்டியன் இறந்து ஏழு நாள் கிடந்து எங்கேயாவது அந்த பகுதிகளில் திருநெல்வேலி பகுதியில் எந்த பஸ்ஸு கண்ணாடியாவது உடைச்சாங்களா? எந்த கடையாங்களா? இல்ல போக்குவரத்து எதையாவது இடையூறு பண்ணாங்களா? ஏன் அங்கே உள்ள ஆட்கள் சொன்னது அடிப்படையில் கேட்டு பேச அமைதியான முறையில் ஊருக்குள்ளதான் இருந்தாங்க. அப்ப சட்டத்துக்கு உட்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்க கூடாது, நம்ம வந்து அமைதி அறவழி போராட்டம் நடத்தணும்னு இருக்கக்கூடிய இளைஞர் மீது நீங்க வந்து காலையில அஞ்சு மணிக்கு கைது செய்யறதும், நைட்டு பத்து மணிக்கு மேல வந்து ஊருக்குள்ள ஸ்பெஷல் டீம் வரதும், வேலைக்கு போற இடத்துல வந்து பசங்களை போய் தூக்குறது அப்படிங்கிறது, அப்ப நீங்க தானே வந்து அவங்க அந்த மாதிரி இளைஞர்கள், இது வந்து உங்களுக்கே சரின்னு படுதா? அப்ப உங்களோட நோக்கங்கள் என்ன? இல்லைன்னா இன்னொன்னு செய்யறேன், காவல்துறைகளுக்கு ஒரு இதுல ஒரு ரெக்வஸ்டா வச்சுக்கிறேன். எங்களோட மக்கள் நெல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் மீது, அதாவது உங்களுக்கு யாரெல்லாம் சந்தேகம்னு தெரியுதோ அவங்க குடும்பத்தில் உள்ள அம்புட்டு பேர் மேலேயும் பத்து புட்டப் கேஸ் போடுங்க. உங்களுக்கு புட்டப் கேஸ் போடுறது புதுசு ஒன்றும் கிடையாது. அதனால வந்து அவங்க மேல வந்து இந்த மாதிரி ரோட்ல போகும்போது வழிப்பறி பண்ணாங்க. தம்பி தீபக் பண்ணி சொன்னீங்க சொன்னீங்க பாருங்க, அதாவது போலீஸ் வந்து கத்தி எடுத்து வெட்ட வந்தாரு, அதனால நாங்கள் வந்து இவரை கை செஞ்சு போனோம், தம்பி தீபக் பண்ணி ஓயாமத்துக்கு சிறையில் போட்டீங்க. அந்த மாதிரி என்ன பண்றீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் மீது ஒரு பத்து புட்டப் கேஸை போட்டு விட்டு குண்டாசுல போட்டு கொண்டு சிறைப்படுத்திருங்க. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய தேவேந்திரர் எல்லாத்தையும் போய் நீங்க சிறைப்படுத்திருங்க. பாவம் அவங்களாவது மூணு நேரம் நிம்மதியா கஞ்சி குடிச்சிட்டு போட்டோம், சரிங்களா? ஒரு பக்கம் கூலிப்படையால அந்த மக்கள் வந்து நிம்மதி இழந்து நிக்கிறாங்க, ஒரு பக்கம் காவல்துறையால அந்த சமூக மக்கள் நிம்மதி இழந்து நிக்கிறாங்க. எதுக்கு அவங்களுக்கு அந்த நிம்மதி போகணும்? பாவம் இந்த சமூகத்துக்கு மட்டும் என்ன சாபக்கேடா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க நேரா அவங்களை கொண்டு சிறையில் அடிச்சிருங்க. எத்தனை இடங்கள் லாக்அப் நடக்குது. கடைசியா முருகன்ற ஒரு இளைஞர் இதே உங்க காவல்துறையால மிதிச்சு கொல்லப்பட்டுச்சு. அந்த காவல்துறை வந்து பணி நீக்கம் செஞ்சீங்களா? தற்காலிகமா சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க அடிச்சு ஒருத்தனை கொல்லலாம், லாக்அப்ல அடிச்சு கொல்லலாம், அதுல வந்து அந்த அதுல எல்லாம் சட்ட சீர்ஒழுங்கு வந்து கெட்டுறாது. அமைதியான முறையில போராட்டம் பண்றா, எந்த பொதுமக்களுக்கு இடையூறு இல்ல, எந்த பஸ்ஸு கண்ணாடி உடைக்கல, நீட்டா போறான், அவன் மேல நாலு பிரிவின் கீழ் வழக்கு. நீங்க இயக்கங்களோட தலைவர் தான் இப்போ ஒண்ணு சத்துறீங்க, அப்போ ஓ மேலே நான் வழக்கு போடுவேன். இப்ப நாங்க மீடியால இது பேசுறோமா, நீ தானடா எல்லாத்தையும் பரப்புற, ஓ மேலே ஒரு வழக்கு போறேன்டா. இதுதான் ஒண்ணு உங்களால பண்ண முடியும். ஆ?
இது வந்து ஜனநாயக நாடா இல்லை வந்து சுடுகாடான்னு எங்களுக்கே தெரியல. ஏன்னா குறிப்பா அதுவும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து மீது மட்டும் இந்த காவல்துறையும் இந்த அரசும் இப்படி செய்யக்கூடிய செயல் ரொம்ப வருத்தம் அளிக்குது. காவல்துறை செயல் வந்து ரொம்ப வருத்தம் அளிக்குது. தொடர்ந்து நாங்கள் திருநெல்வேலியில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அந்த லெனின் கன்னடி கண்ணனா இருக்கட்டும், இல்லை வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு சுந்தரலிங்க பேரவை வச்சு நடத்துறாரு அண்ணே, அவரு தொடர்ந்து ஏதாவது காவல்துறை சரம் சம்பந்தமா ஏதாவது ஒரு போராட்டம் இங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. காவல்துறை ரொம்ப அந்த மக்களை ஒடுக்குமுறை பண்ணுது, தேவையில்லாம புட்டப் கேஸ் போடுது அப்படின்னு. உங்களுக்கு என்ன அவ்வளவு வன்மம் இந்த சமூகத்தின் மீது? இதே வன் இதே ஒரு உங்களோட சட்டத்தை வந்து பிற சமூகத்தை காட்ட முடியுமா? காட்ட முடியாது. ஏன்னா மேல இருக்கக்கூடிய அதிகாரி வந்து உடனே உங்களுக்கு ஃபோன் வந்துடும், ஏன் தேவையில்லாம எங்கால பிடிச்சி வச்சிருக்க அப்படியா அப்படின்ற மாதிரி வந்துடும், உங்களுக்கு அழுத்தம் வந்துடும். அப்படின்றனால இது பண்றீங்களா? ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சார். என்ன பாதிக்கப்பட்டவன்ட்டே வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து காவல்துறை வந்து மன உளைச்சல் ஆக்குறது, அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்துங்கிறத வந்து உண்மையிலே யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருந்தா தெரியும். இதே லாக்கட்டத்தில் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இன்ன வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கொடுக்கல, சிறையில் இருக்கிறாப்புல. ஏன்னா போலீஸ்காரவங்க எத்தனையோ லாக்அவுட் வந்து நடக்கத்தான் செய்யுது. தென்காசி பகுதியில் ஒரு லாக்அவுட் நடந்துச்சு. இந்த இப்போ கூட ஒரு காவல்துறை அதிகாரி முருகனை முதிச்சு கொன்னாரு, அவரெல்லாம் வந்து சிறைப்படுத்தலை, என்ன வேலையை விட்டு நீக்கலை. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரியா இருக்கட்டும், இல்லை கலெக்டரா இருந்தாலும் சரி, ஆனா உங்களோட சட்டம் கடுமையா வந்து பாயுது. ஏன் இந்த பட்டியல் இனத்துல கிடக்கிறோம்ன்றனால இதற்கு தான் நாங்கள் வந்து பட்டியலில் விட்டு வெளியேற்றம் கேட்கிறோம். என்ன இது வந்து ரொம்ப மனவேதனை வந்து அளிக்குது. அதனால வந்து காவல்துறை இது போன்ற ஒடுக்குமுறை வந்து கைவிட வேண்டும். இதை தவறும் பட்சத்துக்கு தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த பல்வேறு இயக்கங்களில் உள்ள தலைவர்கள் வந்து இது மிகப்பெரிய அளவுல இந்த அரசுக்கு எதிராக தான், காவல்துறைக்கு எதிராக மட்டும் கிடையாது, இந்த அரசுக்கு எதிராக போராட்டத்தை வந்து தொடர்றதும் தொடராமல் இருக்கிறதும் காவல்துறை உங்கள் கையில தான் இருக்குது. இது முதல்வர்கள் இதை வந்து தமிழக முதல்வர் கவனம் கொண்டு, அதாவது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் இவர்களெல்லாம் தமிழக முதல்வர் பார்வையை கொண்டு போங்க. கொண்டு போகாத தவறும் பட்சத்திற்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்போதைக்கு வந்து இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகம் சரியான பதிலடியை வந்து ஓட்டு ரீதியா தமிழக முதல்வருக்கு கொடுக்கும் அப்படின்றத இதன் வாயிலா கேட்டுக்கிறேன். தேவேந்திர குல வேளாண் சமூகம் நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகளை கலைந்து சமூகமாக இன்னைக்கு எப்படி அண்ணன் ஜான் பாண்டியன் ஒரு இதுல வந்து கோபத்திலோட தம்பி தீபக் பாண்டியன் பேசியிருந்தால், ஆனா இன்னைக்கு தன்னை வேறு பேர் வழக்கு பதிவு செஞ்சதுக்கு உடனே கண்டன குரல் வந்து எழுப்பியிருக்காங்க. கண்டிப்பா டாக்டரும் அடுத்த கண்டன குரல் எழுப்புவாங்க நம்ம நம்புறோம். அதே போல இனி வரும் காலகட்டங்கள்ல இந்த இரு தலைமைகளையும் அரசியல்ல சட்டசபைக்கு அனுப்ப வேண்டியது ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட கடமை, சரிங்களா? அதற்கான விஷயத்தை முன்னெடுப்போம். இனிமேல் நான் இனிமேல் நான் ஜான் பாண்டியன் ஆதரவாளர், நான் கிருஷ்ணசாமி ஆதரவாளர் என்ற அந்த கருத்து முரண்பாடுகளை உடைத்து தேவேந்திரனாக ஒன்றிணைய வேண்டும், அரசியலை நம்ம வென்றெடுக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காலையில் சந்திக்கிறேன். நன்றி.